முக்கிய செய்தி, முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் மேட்டூர் அணையிலிருந்து பாசன வசதிக்காக நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் மேட்டூர் அணையின் நீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. வினாடிக்கு 12,000 கன அடி நீர் மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படுகிறது. வினாடிக்கு 12,000 கன அடி நீர் மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படுகிறது. முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் மேட்டூர் அணையிலிருந்து பாசன வசதிக்காக நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் மேட்டூர் அணையிலிருந்து பாசன வசதிக்காக நீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரியாஸ் இணைப்பில் இருக்கிறார். ரியாஸ், முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் மேட்டூர் அணையிலிருந்து பாசன வசதிக்காக நீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன சொல்லுங்க?
மேட்டூர் அணையிலிருந்து குறுவை சாகுபடிக்காக தற்போது தண்ணீரானது திறக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையில் இருக்கக்கூடிய மதகுகளை இயக்கி நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru கலந்து கொண்டு தற்போது மேட்டூர் அணையிலிருந்து குறுவை சாகுபடிக்காக தண்ணீர் திறந்து வைத்துள்ளார். இந்த நிகழ்வை பொறுத்தவரைக்கும் மேட்டூர் அணையை பொறுத்தவரைக்கும் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிப்பின் காரணமாக மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் தற்போது 109 அடியாக உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் அணை தற்போது வேகமாக நிரம்பி வருகிறது. மேட்டூர் அணையினுடைய மொத்த அடியை பொறுத்த வரைக்கும் 120 அடியாகும். மொத்த கொள்ளளவை பொறுத்த வரைக்கும் 93.47 TMC ஆகும். தற்போது மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் 109 அடி தண்ணீரானது எட்டியுள்ளது. நாளை மாலைக்குள் மேட்டூர் அணை தன்னுடைய முழு கொள்ளளவை 120 எட்டியுள்ளது. இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 12ஆம் தேதி முதல் ஜனவரி 26ஆம் தேதி வரை டெல்டா பாசனத்துக்காக சாகுபடி, முப்போக சாகுபடிக்காக தண்ணீரானது திறக்கப்படுவது வழக்கம். இந்த சூழ்நிலையில் இந்த ஆண்டு மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் போதிய அளவு தண்ணீர் இல்லாததால ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீரானது திறக்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் தற்போது மேட்டூர் அணையிலிருந்து குறுவை சாகுபடிக்காக மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீரானது திறக்கப்பட்டுள்ளது. இந்த தண்ணீரானது நாளைக்குள் திருச்சி சென்றடையும். இந்த அங்கிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கு தண்ணீரானது சென்றடையும். தற்போது இந்த சூழ்நிலை மேட்டூர் அணை நீர்வரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவினை தொடர்ந்து தற்போது மேட்டூர் அணையானது தற்போது திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியினை பொறுத்த வரைக்கும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போல சேலம் மாவட்டத்தின் ஆட்சியர் தேவி உள்ளிட்டோர் கலந்துருக்காங்க. மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீரானது தற்போது திறக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் சேலம் மாவட்ட ஆட்சியர் இந்த தண்ணீர் திறப்பின் காரணமாக வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளார். குறிப்பாக காவிரி டெல்டா பாசனத்துக்காக மேட்டூர் அணை தற்போது திறக்கப்பட்ட முதற்கட்டமாக 12,000 கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் காவிரி கரையோரம் வசிக்கும் மக்கள் பொதுமக்கள் பாதுகாப்பாக கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். காவேரி கரையோரம் பொதுமக்கள் குளிப்பதும் கால்நடை குளிப்பாட்டுவதும் நீச்சல் உள்ளிட்ட எவ்வித செயல்களிலும் ஈடுபட வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் பிருந்தா தேவி வலியுறுத்தியுள்ளார். அதே போல 12 மாவட்ட ஆட்சியர்களுக்கும் இந்த வெள்ள அபாய எச்சரிக்கையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு 12,000 கனஅடி தண்ணீரானது தற்போது திறக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இன்று பிற்பகலில் அவசர ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீர்வளத்துறை அமைச்சர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றாங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரிப்பின் காரணமாக மேட்டூர் அணை தற்போது முழு கொள்ளளவை எட்ட இருக்கு. இந்த நிலையில் மேட்டூர் அணையில் கடந்த ஜூலை 17ஆம் தேதி நீர்வரத்து தொடர்ந்து 17ஆம் தேதியிலிருந்து நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிப்பின் காரணமாக மேட்டூர் அணை நீர்மட்டம் தற்போது 109.20 அடியாக உயர்ந்துள்ளது. அணையினுடைய தற்போது நீர் 77.30 TMC ஆகவும் உள்ளது. இந்த கர்நாடகாவில் இருந்து தொடர்ந்து நீர்வரத்து என்பது அதிகரித்துள்ளது. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய 4 அணைகளும் நிரம்பியுள்ளன. அடுத்த 3 நாட்களுக்கும் கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக நீர்வரத்து அடுத்த 3 நாட்களுக்கும் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேட்டூர் அணையில் டெல்டா சாகுபடிக்காக தண்ணீர் திறப்பது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி மேட்டூர் அணை இன்று பிற்பகல் 3 மணி அளவில் தற்போது திறக்கப்பட்டுள்ளது. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் மற்றும் சேலம் மாவட்ட ஆட்சியர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்காங்க. தற்போது இந்த திடீரென அறிவிக்கப்பட்டு மேட்டூர் அணையானது திறக்கப்பட்டுள்ளது. உடனடியாக சேலம் மாவட்ட ஆட்சியர் இந்த மேட்டூர் அணையில் திறக்கப்பட்ட தண்ணீர் காரணமாக காவேரி கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக 12,000 கனஅடி தண்ணீரானது திறக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நீர்வரத்தை பொறுத்து மேலும் இந்த நீர் திறப்பு என்பது உயர்த்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுக்கப்பட்டு நீர் திறந்துவிடும் போது அந்த குறுவை பயிர்களுக்கும் அதே போல ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஆடி பெருக்கு விழா, காவேரி கரையோரம் இந்த ஆடி பெருக்கு விழா மிக விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த காவேரி கரையோர மக்கள் அங்கிருக்கக்கூடிய புதுமண தம்பதியினர், அதே போல விவசாய பயிர்கள் மற்றும் கடவுளுக்கு வழங்கக்கூடிய அந்த ஆயுதங்களை வந்து காவேரி ஆற்றங்கரையில் சென்று பூஜை செய்வார்கள். அது அந்த ஆடி 18 போது அது வழக்கமாக நடைபெற்று வரும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த காவேரி பெருக்கு விழாவிற்காகவும் டெல்டா பாசனத்துக்காகவும் தற்போது தண்ணீர் ஆனது திறக்கப்பட்டுள்ளது. அனைவரும் பாதுகாப்பாக இந்த காவிரி பெருக்கு விழாவை கொண்டாடவும் தற்போது முதல்வர் அறிவுறுத்தியுள்ளார். இந்த சூழ்நிலையில் தற்போது இந்த ஆற்றங்கரையில் மக்கள் கூடும் இடங்கள், கூடும் இடங்கள்ல வந்து பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் செய்யவும் முதலமைச்சர் வந்து உத்தரவிட்டார். இந்த சூழ்நிலையில் தற்போது மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு 12,000 கன அடி தண்ணீரானது தற்போது திறக்கப்பட்டுள்ளது. இது டெல்டா மாவட்ட விவசாயிகள் மத்தியில் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து நாளை மாலைக்குள் மேட்டூர் அணை அதனுடைய முழு கொள்ளளவான 120 அடியை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு எடுத்து மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசன, அதாவது குறுவை பாசனத்துக்காக மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீரானது 12,000 அடி தண்ணீரானது தற்போது திறக்கப்பட்டிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.